Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதிர்லிங்கம் ஜோதிர்லிங்கம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க பன்னிரு ஜோதிர்லிங்கம் இருக்கு. ஜோதிர்லிங்கம் அப்படின்னா இறைவன் ஜோதி ரூபமாக அந்த லிங்கத்திற்குள்ளேயே உறைவதாக ஐதீகம். ஜோதிர்லிங்கம்னா அந்த ஜோதிர்லிங்கத்துல இறைவன் காட்சி கொடுத்திருக்காரு. காட்சி கொடுத்த பிறகு பக்தர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி அந்த ஜோதிர்லிங்கத்திலேயே உறைந்து என்றென்றைக்கும் நமக்கு தேவையானதை வழங்கி கொண்டிருப்பார் அப்படின்னு நம்பப்படுது. அப்போ ஜோதிர்லிங்கம் இந்தியா முழுக்க பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்துல நாம ஒவ்வொரு ஜோதிர்லிங்கம் எங்க இருக்கு, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது ஒன்பதாவது ஜோதிர்லிங்கம். ஒன்பதாவது ஜோதிர்லிங்கம் எங்க இருக்கு? ஜார்க்கண்ட் மாநிலத்துல இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஜோதிர்லிங்கம். வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய கோபுரம். இந்த கோவிலை கட்டியவர் அப்படின்னு சொன்னா விஸ்வகர்மா கட்டினதாக சொல்லுவாங்க. விஸ்வகர்மா யாரு அப்படின்னா கட்டிடக்கலையில் மிகவும் வல்லுனர். யாருக்கு? தேவர்களுக்கு. அவர் விஸ்வகர்மா கட்டின கோவில் அப்படின்றதுனால மிக அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த கோவில் தான் baidyanath jyotirlingam. இந்த ஜோதிர்லிங்கம் baidyanath jyotirlingam சொல்லுவாங்க, baidyanath jyotirlingam சொல்லுவாங்க. இதே பெயர்ல இன்னொரு லிங்கம் அழைக்கப்பட்டாலும் நம்முடைய புராணம் சொல்றது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இறைவனைத்தான் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்பதாவது ஜோதிர்லிங்கமாக நம்முடைய புராணம் சொல்லுது. இந்த ஜோதிர்லிங்கம் இங்க எப்படி வந்தது அப்படின்னா, அசுரர்கள்ல மிகவும் பலமானவர், மிகவும் திறமை வாய்ந்தவர் அப்படின்னா நம்ம ராவணன்னு சொல்லுவோம். மிகப்பெரிய சிவ பக்தர் ராவணன் இலங்கைக்கு சிவபெருமானை கொண்டு போகணும், லிங்கத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்ச இமயமலையில ஒரு கடும் தவம் செய்யறார். ஏற்கனவே மிகப்பெரிய சிவபக்தன் தான் ராவணன், நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவர் சிவபெருமானை தான் வாழக்கூடிய இடத்துல, தான் ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல, தான் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டுக்கு கொண்டு போகணும் இந்த லிங்கத்தை அப்படின்னு நினைச்சு மிகப்பெரிய தவம் செய்கிறார். அந்த தவம் செய்யறதுக்கு அவர் இடம் தேர்வு செய்யும் பொழுது இமயமலைக்கு அருகில ஒரு இடத்தை தேர்வு செய்யறாரு. சித்திதானம் அப்படின்ற ஒரு இடத்தை அவர் தேர்வு செய்யறாரு. மலைகளிலேயே பர்வதங்களிலேயே மிக உயர்ந்த பர்வதமான கைலாயத்தை அவர் தேர்வு செய்யறார். இந்த இடத்துல அடர்ந்த காடுகள் இருக்கக்கூடிய, அடர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதியை ஒரு தேர்வு செய்து அங்கே ஒரு பெரும் பள்ளம் தோன்றார். ஒரு பள்ளம் தோன்றாரு. அந்த பள்ளம் தோண்டி அவர் அமர்ந்துக்கிட்டு நான்கு பக்கமும் அக்னியை வச்சு பஞ்சாக்னி தவம் செய்கிறாரு. மிக கடுமையான தவம். அதுவும் வெயில் காலத்துல நான்கு புறமும் அக்னியால் சூழப்பட்டு ஐந்தாவது அக்னியாகவும் நினைத்து இயற்கையை பஞ்சாக்னி தவம் செய்கிறாரு. குளிர்காலம் வரும் பொழுது நீரில் மூழ்கி தண்ணிலேயே இருந்துகிட்டு தவம் செய்கிறாரு. மழைக்காலம் வரும் பொழுது மழையில நனைந்து கொண்டே தவம் செய்கிறார். ஒவ்வொரு காலமும் அதற்கு ஏற்றார் போல் அவருடைய தவம் மிக கடுமையா இருக்கு. இருந்தாலும் சிவபெருமான் காட்சி கொடுக்கவே இல்லை. சிவபெருமான் காட்சி தரணுன்றதுக்காக தான் இவருடைய தவம் மிக கடுமையான தவமா இருக்கு. ஆனா சிவபெருமான் காட்சி தரவே இல்லை. பல ஆண்டுகள் கழிந்த பின்னால அவருக்கு வந்து வேறு ஒரு முறையில தான் நாம தவம் செய்யணும் அப்படின்னு நினைச்சு வேள்வி தீ மூட்டி தன்னுடைய தலைகளை ஒவ்வொன்றா அறுத்து அந்த வேள்வி தீயில போடுறாரு ராவணன். அப்போ என்ன மாதிரியான ஒரு கடும் தவம் இருக்கும் பாருங்களேன். சிவபெருமானை பார்க்கணும், சிவபெருமான் தன் முன்னால் காட்சி தரணும் அப்படின்னு ஒரு விடா முயற்சி, மிக உறுதி. தான் கொண்ட செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதிகமான விடாமுயற்சியையும் உறுதியையும் கடைபிடித்த ராவணன் தன்னுடைய தலையை வெட்டி ஓமகுண்டத்துல போடுறாரு. முத தலையை வெட்டி ஓமகுண்டத்துல போடுறாரு. இறைவன் காட்சி தரல. இரண்டாவது, மூன்றாவது அப்படின்னு ஒன்பதாவது தலையையும் அவர் அறுத்து ஓமகுண்டத்தில் போடுறாரு. அப்பவும் இறைவன் காட்சி தரல. நம்மள தெரியும் ராவணனுக்கு பத்து தலை ராவணன். அந்த பத்து தலை ராவணன் தன்னுடைய திறமைகளை பத்தா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்முடைய புராணம் என்ன சொல்லுதுன்னா பத்து தலை ராவணன் தான் சொல்லுது. பத்தாவது தலையையும் ஓமகுண்டத்தில் போடுவதற்காக அவர் முயற்சி செய்யும் பொழுது, பிரயத்தனப்படும் பொழுது இறைவன் சிவபெருமான் அவருக்கு முன்னால காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்துட்டு நிறைய வரங்களை அவருக்கு கொடுப்பாரு. இதுவரை யாருக்கும் தராத வரங்களையும் சேர்த்து சிவபெருமான் ராவணனுக்கு கொடுப்பார். இருந்தாலும் ராவணனுடைய கோரிக்கை, இந்த சிவலிங்கத்தை நான் இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும், அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்டேயே பர்மிஷன் கேட்பார். சிவபெருமானும் வேறு வழி இல்லாமல் சரி நீ கொண்டு போயிரு, ஆனா ஒரு கண்டிஷன், இந்த லிங்கத்தை நீ எங்குமே வைக்கக்கூடாது, யாரிடமும் தரக்கூடாது, நீ எங்கும் தரையிலையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவார். நீ எங்க தரையில வச்சாலும் அந்த லிங்கம் அங்கேயே நிலை பெற்றுவிடும், வேரூன்றிவிடும் அப்படின்னு சொல்லி தான் சிவபெருமான் ராவணனுக்கு அந்த லிங்கத்தை தருவார். அந்த லிங்கம் ஆத்மலிங்கம் அப்படின்னு சொல்றதும் உண்டு. மிகுந்த சந்தோஷத்துடன் ராவணன் அந்த லிங்கத்தை எடுத்துக்கிட்டு வருவார். மிக அதிகப்படியான சந்தோஷம். ஆனா அவர் வந்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு திடீர்னு இயற்கை உபாதை, சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு ஒரு தோணிரும் ஒரு எண்ணம். பாருங்களேன், அனைத்து புலன்களையும் அடக்கி மிக கடுமையான தவம் செய்த ராவணனால் இயற்கை உபாதையை அடக்க முடியல. இதுவும் இறைவனுடைய சித்தம் தான் இல்லையா? அப்போ ராவணனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாம வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆடு மேய்க்கிற மாதிரியான ஒரு சிறுவன் அவன்கிட்ட இந்த லிங்கத்தை கொடுத்துட்டு தயவு செய்து தரையில வச்சிடாத, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் ஒவ்வொரு ஒரு முகூர்த்தம் கூட ஆயிருக்க முடியாது. அந்த சிறுவனால் என்னால் இந்த பாரத்தை தாங்க முடியல, நான் தரையில வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் வச்சிருவார். ராவணன் ஓடி வர்றதுக்குள்ள இதை நம்ம படங்கள்ல பார்த்துருப்போம். ஆனா ராவணன் ஓடி வந்து அந்த சிவலிங்கத்தை எடுக்கணும்னு எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவரால் எடுக்க முடியாது. அப்போ ராவணன் சரி இதுவும் இறை கட்டளை தான் அப்படின்னு நினைச்சு அவர் அங்கிருந்து ஊருக்கு போயிட்டாரு, லங்கைக்கு போயிட்டாரு அப்படின்னு புராணம் சொல்லுது. இந்த லிங்கம் இங்கேயே இருப்பதால் இதை அறிந்த இந்திரன் உட்பட அனைத்து தேவர்களும் கீழே இறங்கி வருவாங்க. வந்து முறைப்படி இந்த லிங்கத்தை வணங்கி ஆசி பெற்று மீண்டும் சென்று விட்டார்கள், விண்ணுலகம் சென்றார்கள் அப்படின்னு புராணம் சொல்லும். இந்த அற்புதமான ஜோதிர்லிங்கம் நமக்கு என்னெல்லாம் தரும் அப்படின்னா, அனைவருமே சென்று தரிசனம் செய்ய வேண்டிய ஜோதிர்லிங்கம் தான். பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களும் அனைவரும் சென்று தரிசனம் செய்ய வேண்டியது தான். குறிப்பாக இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய vaidyanath jyotirlinga கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை அற்புதமாக சரி செய்து கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. விவாகரத்து வரை சென்றவர்கள் இணைய வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அவர்கள் சென்று தரிசனம் செய்ய வேண்டிய அற்புதமான திருக்கோவில் அப்படின்னா vaidyanath jyotirlinga. ஏன்னா இது சக்தி பீடமும் இருக்கிறதுனால இந்த கோவிலில் நடக்கக்கூடிய மாலை நேரங்களில் நடக்கக்கூடிய சில பூஜா முறைகள் சிவனும் சக்தியும் ஒன்றுதான் நமக்கு உணர்த்துவதாக இருக்கும். இந்த கோவிலில் நடக்கக்கூடிய சில பூஜா முறைகளும் வழிபாட்டு முறைகளும் நமக்கு சிவனும் சக்தியும் ஒன்றுதான், இறைவன் என்றும் சிவசக்தி ஐக்கிய ரூபிணியாகத்தான் இருக்கிறார் அப்படின்றத நமக்கு மிக அற்புதமாக உணர்த்தக்கூடிய பூஜா முறைகள் இந்த கோவிலில் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு வெள்ளை தாமரை மேலே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மெயின் கோவில் இல்லாமல் ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு மற்ற கோபுரங்களும் இருந்து பார்ப்பதற்கு மிக ரம்யமாக இருக்கக்கூடியது. ஏன்னா விஸ்வகர்மா கட்டின கோவில் இல்லையா, மிக அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்தது. இந்த கோவில்ல நமக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையில்லாத குணங்கள் அப்படின்னு ஒரு அஞ்சு குணங்களை நம்மளுடைய மதம் சொல்லும். அதுல பொறாமை, மற்றவர்கள் மேல தேவையில்லாம கோவப்படுறது அப்படின்னு நம்மிடம் இருக்கக்கூடிய நமக்கு தேவை இல்லாத குணங்களை அழிக்கக்கூடியது. முக்கியமாக ஆணவம், செருக்கு, தான் தான் அப்படின்றதை நம்மிடமிருந்து முழுவதுமாக கலைக்கக்கூடிய, அகற்றக்கூடிய அற்புதமான கோவில். ராவணன் தான் தான், தனக்கு நிகரற்றவன், தனக்கு நிகரானவன் யாரும் இல்லை என்ற மமதை ராவணனுக்கு இல்லையா? ஏன்னா அந்த அளவு அவர் திறமை படைத்தவர். தனக்கு எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் தான் என்ற ஆணவம் ஒருவருக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஆணவ செருக்கு வந்துருச்சுன்னா அவர்கள் வாழ்வில் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதை இந்த உலகிற்கு நிலைநாட்டி நிரூபித்த எம்பெருமான் சிவபெருமான் உரையக்கூடிய மிக அற்புதமான ஒன்பதாவது ஜோதிர்லிங்கம் baidyanath jyotirlinga. வைத்தியர் ராவணன் தன்னுடைய தலைகளை ஒன்றொன்றாக கொய்து வேள்வி குண்டத்துல போட்டு சிவபெருமானை தரிசனம் செய்யணும் அப்படின்னு இருந்தார் இல்லையா? சிவபெருமான் காட்சி கொடுத்தவுடன் அவர் அவரால் வெட்டப்பட்ட ஒன்பது தலைகளும் மீண்டும் அவர்கிட்ட எந்த சேதாரமும் இல்லாமல் ராவணனிடம் வந்து சேர்ந்துருச்சு. அப்ப இந்த நோயை தீர்த்ததால் இவருக்கு சிவபெருமானுக்கு வைத்தியர் என்ற பெயர். அதனால தான் இங்க இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம் வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதுவும் நம்முடைய புராணம் தான் சொல்லுது. இங்கிருந்து கிளம்பிய ராவணன் இலங்கைக்கு சென்று தன்னுடைய தர்ம பத்தினியான மண்டோதரி கிட்ட இங்க நடந்ததையும் சிவபெருமான் காட்சி கொடுத்ததையும் தனக்கு மிகப்பெரிய வரங்களை கொடுத்ததையும் சொல்லி மகிழ்ந்தார் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லும். திரேதா யுகத்திலேயே இந்த கதை நடந்ததாக தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. மூன்று உலகங்களிலும் மிகவும் புகழ் பெற்றவர் வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தேவர்களும் அடிக்கடி வந்து வணங்கி செல்கிறார்கள் அப்படின்றாங்க. நமக்கு ஏதாவது நோய் இருந்தாலும் அந்த நோய் தீர்வதற்கு இந்த இறைவனை வணங்கலாம். திருமண தடை இருந்தாலும், கணவன் மனைவி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த இறைவனை வணங்கினால் இறைவன் குணப்படுத்தி விடுவார் அப்படின்றது நம்பிக்கை மட்டும் இல்லைங்க. இன்றைக்கும் நீங்கள் இந்த கோவிலில் போனீங்கன்னா ரெகுலராக வரவங்க சொல்லுவாங்க, இது ஒரு அதிசயம் நடந்துச்சு, இப்படி நடந்தது, நாங்கள் விவாகரத்து வரைக்கும் போயிருந்தோம், எப்படி சேர்ந்தோன்னே தெரியல அப்படின்னு அதிசயங்கள் இன்றும் நடந்து கொண்டிருக்கிற அற்புதமான கோவில்களில் ஒன்று தான் வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம். இங்கு மிகவும் அற்புதமான நகைகள் இருக்கு. அந்த காலத்து ராஜாக்கள் கொடுத்த மிக அற்புதமான கற்களும் மணிகளும் அணிகலன்களும் இந்த கோவிலில் இருக்கு அப்படின்னு புராணம் சொல்லுது. எதுவாக இருந்தாலும் சிவலிங்கம் சிவபெருமான் அப்படின்னாலே மிகவும் சிறப்பு. ஜோதிர்லிங்கங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களும் நாம வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டிய அற்புதமான கோவில்கள். இப்ப நிறைய பேர் என்ன நோய் அப்படின்னு தெரியாம அந்த நோய்கள்ல அதற்கான தீர்வும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில நோயில நாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு முறை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய baidyanath jyotirlingam தரிசனம் செய்து பாருங்க. நோயிலிருந்து மீண்டு இறை அனுகிரகத்துடன் இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கும் மோட்சத்தை தருவதற்குமான மிக அற்புதமான இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருத்தலம் baidyanath jyotirlingam. அடுத்த ஜோதிர்லிங்கம் பத்தாவது ஜோதிர்லிங்கம் அடுத்த காணொலியில் காணலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.